Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு moneysaving challenge தான். இந்த வருஷம் வரப்போகிற அக்ஷய திருதிக்கு தங்கம் வாங்குறதுக்கு எப்படி பணம் சேர்க்குறது, எவ்வளவு சேர்க்கணும், என்னென்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக பார்க்கலாம் வாங்க. நம்ம எல்லாருமே காலங்காலமாக நம்புகிற ஒரு விஷயம், அக்ஷய திருதி அன்னைக்கு தங்கம் வாங்கினா அந்த வருஷம் முழுசும் நம்ம வீட்டில் தங்கம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது தான். தங்கம் வாங்குறது நல்ல விஷயம் தானே. அதனால் நம்மளும் அதே நம்பிக்கையோட கண்டிப்பாக இந்த அக்ஷய திதிக்கு தங்கம் வாங்கணும். நம்ம இந்த புது வருஷத்தில் சேவிங்ஸ்க்காக நிறைய ஐடியாஸ், பிளான்ஸ்லாம் பண்ணியிருப்போம். அதில் கண்டிப்பாக இந்த பிளானையும் சேர்த்துக்கணும். இது வரைக்கும் தங்கம் வாங்கலைனாலும் இதை ஒரு நல்ல தொடக்கமாக வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வருஷம் அக்ஷய திருதி எப்போ வருது, இன்னும் எத்தனை நாள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்புறம் உங்களோட வரவு செலவுகளுக்கு ஏற்ற மாதிரி எவ்வளவு வாங்க முடியும்னு பிளான் பண்ணுங்கள். இந்த வருஷம் அக்ஷய திருதி ஏப்ரல் 30ஆம் தேதி புதன்கிழமை வருது. புதன்கிழமைங்கிறது ரொம்பவே நல்ல நாளும் கூட, மிஸ் பண்ணிடாதீங்க. அப்போ இன்னும் 2 மாதம் 5 நாட்கள் இருக்குது. அதாவது மாதமாக பார்த்தோம்னா 2 மாதம் இருக்குது, வாரக்கணக்காக எடுத்துக்கிட்டோம்னா 9 வாரங்கள் இருக்குது. அதே நாட்களாக பார்த்தோம்னா 63 நாட்கள் இருக்குது. நம்ம மினிமம் 1 கிராம் Gold coin வாங்கணும்னு பிளான் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு எவ்வளோ பணம் தேவைப்படுதுன்னு பார்க்கலாம். இன்னைய ரேட்டுக்கு 1 கிராம் Gold 8000 ரூபாய்க்கு போகுது. இன்னும் 2 மாதம் இருக்கிறதுனால ரேட்டு ஏறலாம் இறங்கலாம், எப்படி வேணாலும் மாறலாம். அதனால் நான் இப்போது கூட 500 ரூபாய் சேர்த்து 1 கிராம் Gold மட்டும் 8500 ரூபான்னு எடுத்திருக்கேன். நம்ம Gold காயினாக வாங்கினோம்னா 3% GST 250 ரூபாய் வருது. அப்போ மொத்தமாக 1 கிராம் Gold coin வாங்கினோம்னா நமக்கு 8750 ரூபா தேவைப்படுது. அடுத்து இந்த பணத்தை எப்படி சேமிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஆல்ரெடி என்னோடய சேனலில் வருஷத்துக்கு 1 பவுன் எப்படி வாங்குறதுன்னு போட்டுருக்கேன். அதில் ஒரு நியூ டிப் சொல்லியிருக்கேன். அது என்னென்னா, இப்போது மகளிர் உரிமை தொகையாக மாதம் மாதம் 1000 ரூபாய் கொடுத்துட்ருக்காங்க இல்லையா, அதை இந்த 2 மாதத்துக்கும் வேறு செலவுகளுக்கு யூஸ் பண்ணாமல் இந்த தங்கம் வாங்க எடுத்து வைங்க. அப்போது இதில் நீங்கள் சேமிக்க வேண்டிய அமௌண்ட்டில் இருந்து 2000 ரூபாய் குறைஞ்சிடும். நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ 1 கிராம் வாங்கணும்னா 8750 ரூபா தேவைப்பட்டுச்சு இல்லை, அதில் 2000 ரூபாய் எடுத்துட்டோம்னா 6750 ரூபா சேர்க்குற மாதிரி இருக்கும்.
நான் அதை ரவுண்டாக 7000 ரூபாயாக வச்சுக்கிறேன். மாதத்துக்கு ஒரு முறை எடுத்து வைக்கிறதா இருந்தால் மாதம் 3500 ரூபாய் அப்படின்னு 2 மாதம் எடுத்து வச்சிங்கன்னா 7000 ரூபாய் சேர்த்துடலாம். அதே வாரம் வாரம் எடுத்து வச்சிங்கன்னா 775 ரூபா எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கும். அதே டெய்லியும் சேர்க்குறதா இருந்தால் டெய்லி 110 ரூபா எடுத்து வைக்கணும். இந்த மாதிரி நீங்கள் பணத்தை சேமிச்சிங்கன்னா கண்டிப்பாக 1 கிராம் வாங்கிடலாம். வருமானம் அதிகமாக இருக்கிறவங்க இதை விட டபுளாவோ இல்லை அதை விட அதிகமாகவோ கூட வாங்க பிளான் பண்ணுங்கள். இல்லைப்பா வருமானம் அந்தளவுக்கு இல்லை அப்படின்னீங்கன்னா இதில் பாதியாக கூட பிளான் பண்ணிக்கோங்க. ஆனால் கண்டிப்பாக வாங்குங்க. அதுக்காக ஒரு மாதத்துக்கு ஒரு சில விஷயங்களை தவிர்த்துடுங்க. உதாரணத்துக்கு இந்த பணத்தை சேர்க்குற வரைக்கும் புது ட்ரெஸ் வாங்காதீங்க, டின்னர் அவுட்டிங் போகாதீங்க. இந்த மாதிரி உங்களால் முடிஞ்ச செலவுகளை குறைச்சி பிளான் பண்ணுங்கள். இது ஒரு ஷார்ட் டேர்ம் கோல் தான். இதை நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கே ஒரு நம்பிக்கை வந்துடும், நம்மளாலேயும் முடியும் அப்படின்னு. அப்புறம் இதை வருஷம் வருஷம் வாங்க ஒரு பழக்கமாக மாற்றிடுவீங்க. இது ஒரு தொடக்கமாக நினச்சி ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி Gold saving டிப்ஸ் வீடியோக்கள் என்னோடய சேனலில் போட்டிருக்கேன். நீங்கள் வேணும்னா அதையும் போய் பாருங்கள். பிடிச்சிருந்தா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா என்னோடய சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.